ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 242. ஓம் கவிதாசகணுத்ராத்ரே நமகே. கவி தாசகனுவை காப்பாற்றியவருக்கு நமஸ்காரம். கணபத்ராவ் தத்தாத்ரேய சகஸ்ரபுதே என்ற பெயர் கொண்ட இந்த பக்தர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்தவர். இவருக்கு லாவணி மெட்டுக்களில் கவி புனைந்து கிராமிய நாடகங்களில் இசை நாடகமாக நடத்தும் திறமை இருந்தது. இவர் பாபாவிடம் பக்தி ஏற்பட்டு அவரிடமிருந்து அருள் பெறும் நோக்கத்துடன் வரவில்லை. நானா சாஹிப் சந்தோர்கர் என்ற டெபுட்டி கலெக்டரின் பணியாளராக நியமிக்கப்பட்டு அவருடனே சீரடிக்கு வந்தவர். அப்படி வந்த இவரிடம் கருணை கொண்டு சாய்பாபா அவர் வாழ்க்கையை போலீஸ் உத்தியோகத்திலேயே வீணாகி விடாமல் அவர் எல்லோரும் போற்றும் கீர்த்தனைக்காரராக மாற்ற திருவுள்ளம் கொண்டார். ஆனால் இந்த மனிதருக்கோ பதவி உயர்வு வேண்டும், குறைந்தது சப் இன்ஸ்பெக்டராக மட்டுமாவது உயர வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. பாபா இவரை விடுவதாக இல்லை. போலீஸ் வேலையில் சில சமயங்களில் இந்த பக்தருக்கு பெரும் அபாயங்கள் ஏற்பட்டன. ஒவ்வொரு சமயமும் தன்னை அந்த அபாயத்திலிருந்து காப்பாற்றிவிட்டால் போலீஸ் வேலையை விட்டு விடுவதாக பாபாவிடம் வேண்டிக் கொண்டார். பாபா அவரை காப்பாற்றி விடுவார். ஒரு முறை வேலையே போய்விடக்கூடிய அபாயம் ஏற்பட்டது. அப்போதும் பாபாவால் காப்பாற்றப்பட்டார். உடனே போலீஸ் வேலையை விட்டுவிட்டு பாபாவின் திருவருளால் ஆயிரக்கணக்கான மக்கள் போற்றும் தாஸ்கனு மகராஜ் என்ற கீர்த்தனைக்காரராக மாற்றப்பட்டு விட்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.